என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்தால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் படும். என் குழந்தையே, அப்படியானால் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த மங்கள செவ்வாயின் விடியலில் என் குழந்தை உன்னை காண இந்த தாயானவள் ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? நம் வராகியானவள் நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க வந்துவிட்டாள் என்று. என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவையில்லாத கஷ்டங்களை தூக்கி சுமப்பதை நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நம்முடைய நல்லதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும். நமக்கு தெய்வம் துணை இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு நாளையும் வெற்றி விடியலாக அல்லவா தொடங்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் எந்த விதமான தேவையில்லாத சிந்தனைகளும் தேவை கிடையாது. சுற்றி வருபவர்கள் துரோகங்களை செய்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டே இரு. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய வேலை என்ன உண்டோ அதை நீ செய்து கொண்டு இருக்கும் பொழுது யார் உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதை உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உன்னை காயப்படுத்த நினைத்தாலும் அவர்கள் முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து தானாகவே விலகிச் செல்லும்படி இந்த வராகி அதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த வாழ்க்கையை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் உனக்குள் உன்னை அறியாமலேயே ஒரு கவலை தொற்றிக் கொள்கின்றது. நாம் இதை இப்படி செய்கின்றோமே, இது எப்படி முடியுமோ, நாம் இதை இப்படி தொடங்கலாமா, இது பிரச்சனைகளை உண்டாக்குமோ என்று எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உனக்கு குழப்பங்களும் கவலைகளும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, அம்மா உன்னிடம் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். எந்த காரியமாக இருந்தாலும் செய்ய தொடங்குவதற்கு முன்பு நீ எத்தனை முறை வேண்டுமானாலும் யோசிக்கலாம். ஆனால் செய்ய இறங்கிவிட்ட பிறகு இந்த விஷயத்தை பற்றி நீ ஒரு நொடிப்பொழுதும் யோசிக்க கூடாது. ஏனென்றால் என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கிருக்கின்ற குறுகிய காலத்தை சரியாக நீ பயன்படுத்த வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்தை நீயே இழந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, உனக்கென்று இருக்கின்ற இந்த அழகான நேரத்தை நீ சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ முழுமையாக பெற்று விட்டாலே போதும். வேறு எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவைப்பட போவதில்லை என்பதை நான் நன்கு அறிவேன். என் குழந்தை பணம் பொருள் என்று பேராசைப்படுகின்ற குழந்தை அல்ல. அம்மா சராசரியாக ஒரு மனிதனுக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அதைத்தான் கேட்கின்றேன். எனக்கு பொன்னும் வேண்டாம், பொருளும் வேண்டாம், மாட மாளிகையும் வேண்டாம். இருக்க இடமும் உடுத்த உடையும் உண்ண உணவும் என்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்றுகின்ற அளவிற்கு போதுமான வசதி வாய்ப்புகளும் இருந்தால் போதும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய். இதை கூட உனக்கு நான் செய்து கொடுக்காமல் விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தையே, அங்கே ஏகப்பட்ட செல்வத்தை குவித்து வைத்திருப்பவர்கள் நோய் நொடியில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தை, போதுமான விஷயங்கள் மட்டுமே வைத்திருப்பவர்கள் மன சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மை. இதை யாராலும் மறுக்க முடியாது. என் தங்கமே, இது மறுக்கின்ற விஷயமும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள துணிந்தால் போதும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உனக்கு வாழ்க்கையில் எதை கொடுத்திருக்கின்றேனோ அதை வைத்து நீ திருப்தி அடைய வேண்டும். போதும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த ஒரு காரியத்திற்கும் என் பிள்ளை அதிகமாக ஆசைப்படாத பொழுது நீ எதை நினைத்தும் வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் குழந்தையே, உனக்கென்று வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை ஒரு நாளும் யாராலும் தட்டி பறித்து விட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று சில விஷயங்களை எழுதி வைத்திருக்கின்றேன். சில விஷயங்கள் நான் உனக்கு கொடுக்க கூடாது என்றே ஏற்கனவே முடிவு வைத்திருக்கின்றேன். அதுபோலத்தான் என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உன்னை விட்டு செல்வதை ஒரு துளி அளவு கூட கணக்கில் வைத்து கொள்ளாமல் என் பிள்ளை அதை விட்டு நீ கடந்து வர வேண்டும். எதற்காக அம்மா நம்மிடம் இப்படி சொல்கிறாள் என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் பொழுது நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அது என்னவென்றால், என்னாலும் நமக்கான நாளாக இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஏதேனும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து அதையெல்லாம் தாண்டி வர வேண்டும் என்பதைத்தான் நீ சிந்திக்க வேண்டுமே தவிர, இந்த நாள் இப்படி ஆகிவிட்டதே என்று அடுத்த நாளின் முடக்கத்தை நீ ஏற்படுத்திவிடக் கூடாது. ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற அனுபவங்களை சரியாக பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி என் பிள்ளை நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் உன்னை பற்றி சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள், உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்ய நினைக்கின்ற விஷயங்கள், இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசைப்பட்ட விஷயம் உன் வாழ்க்கையாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரோ ஒருவர் உனக்கு காயத்தை கொடுத்ததற்காக மற்றவர்களையும் நீ காயப்படுத்த நினைக்காதே. எனக்கு இப்படி நடந்தது, அதனால் தான் உனக்கு நான் இப்படி செய்கின்றேன் என்று ஒரு நாளும் என் பிள்ளை நீ சொல்லிவிடாதே. என் தங்கமே, நாம் பட்ட அனுபவங்களை அடுத்தவர்களுக்கு நாம் ஒரு பொழுதும் செய்துவிடக்கூடாது. அதிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடத்தின் வாயிலாக யாருக்கும் எந்த சோதனைகளையும் கொடுக்காமல் மற்றவர்கள் வாழ்க்கைக்கு நல்லதை மட்டும்தான் நீ ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, மனதிற்குள் நீ தேக்கி வைத்திருக்கின்ற உன்னுடைய ஆசைகளை எல்லாம் இந்த நல்ல நேரத்தில் இந்த வராகியானவள் உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் தங்கமே, மனம் சோதனைப்படும் நேரத்தில் நீ தைரியமாக இரு. மனம் வேதனைப்படும் நேரத்தில் என் பிள்ளை நீ துணிந்து இரு. யாரும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதில் நீ கவனமாக இரு. என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு இருப்பேன். நான் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுப்பேன். நான் எப்பொழுது கொடுப்பேன் என்பதை மட்டும் உன்னால் நிச்சயமாக கணிக்க முடியாது. ஆனால் நான் உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நிச்சயமாக கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, யாரோ இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற மிக முக்கியமான சோதனைகளினால் மனம் துவண்டு போய் விழும் பொழுதெல்லாம் என் குழந்தை ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நீ துவண்டு விழுந்து விட வேண்டும், இந்த வாழ்க்கையில் மீண்டும் எழுந்து விடக்கூடாது, கண்ணீர் தினமும் சிந்த வேண்டும் என்று எண்ணித்தான் அவர்கள் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் செய்த அந்த விஷயத்தை நீ உண்மையாக்கி அவர்களுக்கு வெற்றியை ஒரு பொழுதும் நீ கொடுக்க நினைக்காதே. ஏன் நம் வாழ்க்கையில் மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று ஒரு நாளும் சிந்தித்து என் பிள்ளை உனக்கு கிடைக்கின்ற நல்ல நேரங்களை எல்லாம் நீ இழந்து விடாதே. யாரும் உன்னுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பாக முடியாது. ஆனால் உன் தாயானவள் என்னால் அந்த பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள முடியும். நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யாரும் உனக்கு உடன் வரப்போவது கிடையாது என் பிள்ளையே. ஆனால் நீ நல்ல நிலையில் இருக்கும் பொழுது யாராவது உனக்கு உடன் வருவார்களா என்று நீ கேட்பாயானால் என் குழந்தையே, அந்த நேரத்தில் எல்லோருமே உன்னை தேடி சுற்றி சுற்றி வருவார்கள். ஏதேனும் ஆதாயத்தை உன்னிடத்தில் இருந்து பெற்றுவிட முடியாதா என்று ஒரு கூட்டம், நீ எப்படி இந்த நிலைமைக்கு வந்துவிட்டாய், நீ இப்படி இருக்கக்கூடாதே, எப்படியும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட வேண்டுமே என்று ஒரு கூட்டம் என்று பல கூட்டங்களாக பிரிந்து உன்னை சுற்றி சுற்றி வந்து உன் மனதை ரணமாக்க காத்து கொண்டிருப்பார்கள். துன்பத்தில் வராதவன் இன்பத்தில் வருகிறான் என்றால் முதலில் அவனைத்தான் வாழ்க்கையில் நீ ஒதுக்கி வைக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு எந்த ஒரு செயலையும் தவறாக நீ செய்து விடாதே. மற்றவர்களின் எண்ணங்களை நீ உண்மையாக்கி விடாதே. யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, என் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்பதை மட்டும் நீ தெளிவோடு செய்தால் போதும். என் தங்கமே, மனதிற்குள் வேதனைகளும் சோதனைகளும் நாமே ஏற்படுத்தி கொள்வது என்று அம்மா பலமுறை சொல்லி இருக்கின்றேன். அடுத்தவனினுடைய வார்த்தைகளுக்கு ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் எந்த இடத்தையும் கொடுத்து நல்ல நேரத்தை நழுவ விடாமல் இந்த வராகி உன் வாழ்க்கையில் தருகின்ற அதிர்ஷ்டத்தை நீ தவற விடாமல் ஒவ்வொரு நேரமும் பெற்றுக்கொள். என் வார்த்தையை உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கில்லை. அந்த நம்பிக்கையில்தான் உன்னை தேடி நான் வரவும் செய்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.